அன்பு நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த இனிய வணக்கம் இன்னைக்கு நாம பார்க்க போறது ரிஷபம் ராசிக்கார நேயர்களுக்கான பிரத்யேகமான பலன்கள் நம்ம வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் நம்ம வாழ்க்கையில என்ன நடந்தாலும் நமக்கு துணையா நிக்கிற அந்த அழகன் முருகனை மனதார உருகி வணங்கிட்டு அப்புறமா வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நிச்சயம் நமக்கு நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்குங்க பொதுவாவே இந்த ரிஷபம் ராசிக்காரங்களை பத்தி சொல்லணும்னா இவங்க எவ்வளவுதான் மாறி மாறி உழைச்சாலும் ஓயாமல் உழைச்சாலும் அதுக்கு ஏத்த ஒரு அங்கீகாரமோ மதிப்போ கிடைக்காத ராசியா தாங்க இவங்க இருக்காங்க பல நேரங்கள்ல என்னடா இது நமக்கு ஒரு மதிப்பு கூட இல்லையா அப்படின்னு நினைக்கிற நிலைமை இருந்தாலும் பரவாயில்ல பாசத்துக்கும் நேசத்துக்கும் கட்டுப்பட்டு தங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அத்தனை துன்பத்தையும் கஷ்டத்தையும் வெளியே காட்டிக்காம மறைச்சிக்குவாங்க சில நேரங்கள்ல அசிங்கத்தையும் அவமானத்தையும் கூட சந்திக்க நேரிடும் ஆனா அதையும் வெளிப்படுத்தாம நான் அசிங்கப்பட்டாலும் பரவாயில்லை என் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு தனக்குன்னு இருக்கக்கூடிய உறவுகளை காக்கக்கூடியவங்களா மிக சிறந்த குணம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க இவ்வளவு அருமையான தங்கமான நற்குணங்களை கொண்ட ரிஷபம் ராசிக்கார் அன்பர்களே எல்லாரும் நலமா இருக்கீங்களா ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வியை கேட்குறீங்களே எங்களை பார்த்தா இப்ப நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது எங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் பலவிதமான பிரச்சனைகளை எதிர்கொண்டு போராடி வாழ்ந்துகிட்டு இருக்கோம் நாங்களே ஏண்டா பிறந்தோம் அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் இந்த நிலமையில் எங்களை பார்த்து நலமா இருக்கீங்களான்னு ஒரு கேள்வி நீங்க கேட்டிங்களே அப்படின்னு நீங்க கலங்கி கண்ணீர் விடுறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க உங்க மனக்கு முறல் எனக்கு கேக்குது ஆனா கலங்காதீங்க ரிஷபம் ராசிக்காரர்களே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த இக்கட்டான சூழ்நிலை எல்லாமே வெயிலை கண்ட பனித்துளி போல ஒரு காணல் நீரா மறைய போகுது உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் ஆசைகள் எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேறப் போகுதுங்க குறிப்பா திருமணமாகாம ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு அந்த திருமண தடை முற்றிலுமா நீங்கி கெட்டி மேளம் கொட்டப்போகுது அதேபோல வீட்டில் ஒரு மழலை சத்தம் கேட்காதா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க அது மட்டும் இல்லாமல் இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லி உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் இருக்காங்க இல்லையா அவங்க எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க அருமை பெருமைகளை புரிஞ்சுக்கிட்டு உங்களை தேடி உங்க வீடு தேடி போறாங்க உங்களுடைய உடல்நிலை முன்ன விட ரொம்பவே ஆரோக்கியமா தெம்பா இருக்க போகுது உங்க கையில பணப்புழக்கம் தாராளமா அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க மொத்தத்துல சொல்லணும்னா உங்க வாழ்க்கையே நீங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு அருமையான வாழ்க்கையாக மாறப் போகுதுங்க சரிங்க ரிஷபம் ராசிக்கார நேயர்களே இந்த மாதம் கிரக நிலை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாங்க உங்க ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறாரு வாக்கு மற்றும் குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார் சுகஸ்தானத்தில் ஞானகாரகன் கேது பகவான் இருக்காங்க கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா அஷ்டமஸ்தானத்தில் சூரிய பகவானும் புதன் பகவானும் சுக்கர பகவானும் கூடவே செவ்வாய் பகவானும் சேர்ந்திருக்கிறாங்க தொழில் ஸ்தானத்தில் கர்மகாரகன் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறாங்க ராசி மண்டலத்தில் ரெண்டாவதாக இருக்கக்கூடிய ஒரு கம்பீரமான ராசி தாங்க நம்மளுடைய ரிஷபம் ராசி இந்த ரிஷபம் ராசியில் கார்த்திகை நட்சத்திரத்தோட இரண்டு மூன்று நான்காம் பாதங்களும் ரோகிணி நட்சத்திரம் முழுவதும் மிருக சீரிஷம் நட்சத்திரத்தோட ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் இதெல்லாம் இந்த ராசியில் அடங்குங்க ரிஷபம் ராசிக்காரங்களுடைய ராசி அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா அது சுக்கர பகவானுங்க ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா அதாவது சாதகமான ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மிதுனம் மகரம் கன்னி கும்பம் ராசிக்காரங்க தாங்க ரிஷபம் ராசிக்காரங்க எப்படின்னா குறி தவறாத குறி விலகாத அம்பு போல தங்களுடைய குறிக்கோள் தவறாம லட்சியத்தோடு வாழக்கூடியவங்களா இருக்காங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காம கண் முழிச்சு இவங்க உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க உழைப்புக்கு அஞ்சாதவங்க நீங்க நான் உறுதியா சொல்கிறேங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல ரிஷபம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில கவலை கண்ணீர் அதுக்கெல்லாம் ஒரு துளி கூட இடம் கிடையாதுங்க நீங்க எந்த அளவுக்கு கடினமாக உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பல மடங்கு உங்களுக்கு தொழிலில் லாபம் கிடைக்குங்க இப்போ கிரக நிலைகள் மாறுவதால ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடக்க போகுது அதை எப்படி நமக்கு சாதகமா ஒரு பெரிய லாபமா மாத்துறது அப்படிங்கிறத பத்தி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் ரொம்ப தெளிவா விரிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் ரிஷபம் ராசிக்காரங்க எப்பவுமே எதையும் ஒரு சிரித்த முகத்தோட அணுகும் தந்திரசாலிகளா இருக்காங்க அவங்களுக்கு மற்றவங்களே நோகடிக்க தெரியாதுங்க மனசுல ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேசத் தெரியாது தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினொன்றாவது வீட்டில் சனி பகவான் நிரந்தரமாக குடியேறதுனால தொழிலில் பெரிய லாபம் உண்டாகும் உங்க மேல இருந்த கெட்ட பெயர்கள் அவஷொற்கள் எளிப்போ கிரகங்களை பார்த்தா குரு பகவான் வக்ரகதியில் இருக்கிறதுனால மார்ச் மாதத்துல வக்கர நிவர்த்தி ஆகும்போது ரிஷபம் ராசிக்கு ரெண்டாவது வீட்டில் குரு இருக்கிறதுனால சுபகாரிய வார்த்தைகள் எல்லாமே வெற்றி வரும் குடும்பத்துல ரொம்ப நாளா நடக்காம இருந்த சந்தோஷமான மங்கள காரியங்கள் எல்லாமே தடப்புடலாக நடக்குங்க அதே போல ரிஷபம் ராசிக்கு எட்டாவது வீட்டில் செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறதுனால உங்களுக்கு இருந்த பெரிய பெரிய மருத்துவ பிரச்சனைகள் கூட தீருங்க இது ரொம்ப முக்கியமான விஷயம் இதுவரைக்கும் பார்க்காத வைத்தியரை நீங்க பார்க்க வேண்டிய கட்டாயம் வர செய்யுங்க அப்படி பார்க்கும்போது அவர் போடும் ஒரே ஒரு ஊசியால உங்க உடம்பில் இருந்த பெரிய வியாதி கூட காணல் நீரா மறைஞ்சி போயிருங்க இதனால உங்களுக்கு மருத்துவ செலவுகள் பெரிய அளவுல குறைய போகுதுங்க வரப்போற பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி புதன் வக்ரகதி அடையும் போது உங்களுக்கு யாரெல்லாம் குழி தோண்டுகிறார்கள் யாரெல்லாம் உங்களை ஏமாற்றுகிறார்கள் யாரெல்லாம் விருப்பம் இல்லாம உங்க கூட நடிக்கிறாங்க குறிப்பா உங்க குடும்பத்துக்கு பாதகமா செய்திகளை யாரெல்லாம் பரப்புறாங்க அப்படிங்கிறத புதன் பகவான் தோலுரிச்சு உங்களுக்கு காட்டி கொடுத்துருவாரு எதிரிகள் யாருன்னு நீங்க தெளிவா தெரிஞ்சுப்பீங்க அடுத்து சுக்கர பகவான் தனுசு மகரம் கும்பம் மீனம் ஆகிய ராசிகளை கடந்து செல்லும்போது ரிஷபம் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டிலிருந்து பத்தாவது வீட்டுக்கு வரும்போது ஒரு மிகப்பெரிய பதவி யோகத்தை அவர் கொடுப்பாரு விலகிப் விலகி போயிடும் கிட்ட இருந்து நம்பிக்கையை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நேரமா இந்த நேரம் உங்களுக்கு இருக்குங்க இப்போ இந்த நன்மைகள் எல்லாம் நடக்கிறதுக்கு ஒரு சின்ன பரிகாரம் சொல்றேன குறிச்சுக்கோங்க பரிகாரமா ஒரு பதினொன்று மிளகை எடுத்துக்கோங்க அதை ஒரு சிகப்பு துணியில் கட்டி கால பைரவருக்கு தேய்பிரை அஷ்டமி அன்னைக்கு நெய் தீபம் போடணுங்க இது ரொம்ப சக்தி வாய்ந்தது அதே போல் அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய ரெண்டாவது பாடலே நீங்க தினமும் படிக்கணுங்க இன்னொரு முக்கியமான பரிகாரம் எலுமிச்சம் பழத்தை ரெண்டாக வெட்டி அதுல குங்குமம் வச்சு உங்க வீட்டை மூணு முறை சுற்றி வாசல்ல பிழிந்து விடுங்க இதனால உங்க வீட்டுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டி பகை பிரச்சனைகள் இது எல்லாமே விலகி போயிடும் உங்க வாழ்க்கை அருமையா நிம்மதியா மாறி போயிரும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி திருமணமாகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கு ஏற்ற சரியான மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுதுங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு அந்த இறைவன் அருளால் குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க பூர்வீக சொத்து ரீதியாக ரொம்ப நாளா இழுபறியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் ஒரு துளி கூட இடம் கிடையாதுங்க படிச்சு முடிச்சிட்டு ரொம்ப நாளா வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு அவங்க படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றார் போல ஒரு நல்ல வேலை கௌரவமான வேலை கிடைக்கப் போகுதுங்க நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன் இந்த உலகத்தில் யாருங்க உண்மையான கோடீஸ்வரன் கோடி கோடியாக பணம் வச்சிருக்கிறவங்களா இல்லை பிடிச்ச உணவுகளை வகை வகையாக சாப்பிட்றவங்களா இல்லை பிடிச்ச உறவுகள் கிட்ட மணிக்கணக்காக பேசுகிறவங்களா உண்மையை சொல்லணும்னா இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாமல் மனக்கவலை இல்லாம ராத்திரி படுத்தா நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் பாக்கியம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற வார்த்தைக்கே இடம் கிடையாது இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த பாரமான மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காற்றில் கரைஞ்ச கற்பூரம் போல காணாமல் போகப் போகுதுங்க நீங்க ஒரு சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்களில் போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் எப்பவுமே நிலச்சிருக்க போகுதுங்க குறிப்பா உங்க வாழ்க்கையில இந்த மாதம் ரொம்பவே அருமையா இருக்க போகுதுங்க உங்களோட நீண்ட நாள் ஆசைகள் கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேற போகுதுங்க உங்களோட மனசுல ஒரு பெரிய தெளிவு அதிகரிக்கப் போகுது புதுசா ஒரு நம்பிக்கை பிறக்க போகுது இவங்களால இது முடியாது அப்படின்னு அடுத்தவங்க ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட நீங்க அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல நீங்க வெற்றி அடைஞ்சு காட்ட போறீங்க பழைய கவலைகள் எல்லாமே மெதுவாக குறைய போகுது குடும்பத்துல ஒரு ஒற்றுமை ஏற்பட போகுது இது நாள் வரைக்கும் இருந்த சண்ட சச்சரவுகள் கூச்சல் குழப்பம் எல்லாமே விலக போகுது மனசுல ஒரு பெரிய நிம்மதி ஏற்பட போகுது உடல்நிலை ரொம்பவே ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க நல்ல செய்திகள் சுப செய்திகள் உங்களை தேடி வரப்போகுது பாதியிலே தடைப்பட்ட வேலைகளெல்லாம் இப்ப விறுவிறுன்னு நடக்கப் போகுதுங்க பொருளாதார நிலை அதாவது தன வரவு மெதுவாக போகுது உங்ககிட்ட சேமிப்பு செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வரப்போகுதுங்க நீண்ட நாளா இருந்த உடல் சோர்வு குறையப் போகுது உங்களுடைய உறக்கம் சீராக இருக்க போகுதுங்க நல்ல மனிதர்களுடைய நட்பு நல்லவர்களுடைய சகவாசம் உங்களை தேடி வரப்போகுது சமூகத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுதுங்க வேலை செய்யற இடத்துல உங்க உழைப்புக்கான பாராட்டு உங்களுக்கு கிடைக்கப் போகுது புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி கதவை போகுது உங்களுடைய கற்றல் திறன் அதாவது புதுசாக தெரிஞ்சுக்கிற ஆர்வம் அதிகரிக்கப் போகுது ஆன்மீகத்தின் மீது உங்களுடைய ஆர்வம் மற்றும் ஈடுபாடு அதிகரிக்கப் போகுது உங்க மனசில் இருந்த தேவையற்ற பயம் குறைய போகுது தன்னம்பிக்கை அதிகரிக்கப் போகுதுங்க பழைய பிரச்சனைகளுக்கு எல்லாம் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கப் போகுதுங்க மொத்தத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்பட போகுது சுப காரியங்கள் அடுக்கடுக்கா வரிசையா நடக்கப் போகுது நீங்கள் செல்லக்கூடிய பயணங்கள் அது எதுவா இருந்தாலும் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமைய போகுது வீண் செலவுகள் எல்லாமே குறைய போகுது உங்களால நல்ல முடிவுகள் தீர்க்கமான முடிவுகள் எடுக்க முடியுங்க மன அமைதி கிடைக்குங்க கணவன் மனைவி உறவுகளில் புரிதல் அதிகரிக்கும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறுங்க இவ்வளவு நாளா நீங்க காத்துக்கிட்டு இருந்தீங்க இல்லையா அந்த பொறுமைக்கான பலன் நிச்சயமா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைச்சே தீரும் நீங்க எதிர்பார்த்த உதவி சரியான நேரத்துல உங்களை தேடி வரும் எதிர்கால நம்பிக்கை அதிகரிக்கும் உங்கள் வாழ்க்கையில சந்தோஷம் என்னைக்கும் நிலைச்சிருக்க போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே படிப்படியா ஸ்டெப் பை ஸ்டெப்பா நிறைவேற போகுது உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டத்துக்கும் ஒரு முடிவு ஒரு தீர்வு கிடைக்கப் போகுதுங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அது இயற்கை ஆனா அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு என்ன பண்ணனும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறியிருங்க உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேறப் போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினான்கு செல்வங்களையும் அடைந்து குறைவில்லாமல் வாழணும் அப்படிங்குறதான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்றதான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கிறான் ஆனா வருத்தமான விஷயம் என்னன்னா ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்கிறது கிடையாது எந்த ஒரு மனிதனும் ஏதோ ஒரு போராட்டத்தில் தாங்க இந்த உலகத்துல வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க ரிஷபம் ராசிக்காரர்களே உங்கள் வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய இன்னொரு எளிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆதரவற்ற வயதான முதியவர்களுக்கு உங்களால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க இந்த உதவியை நீங்கள் செய்யறதன் மூலமா நீங்க உங்க வாழ்க்கையில தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பாவங்கள் எல்லாம் குறைந்து உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியா நடக்கும் நான் உறுதியா சொல்றேங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்மை மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்